காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பெட்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்கள் அப்போலாம் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு சேலண்டை பெட்டிங்க ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட்டைப்பில் வர பெட்டி தான் இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆரணியில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க சேலண்டை பெட்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெயிலர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிலே